நீங்க உங்க நடிப்பு நல்லா போயிட்டு இருக்கிறப்ப இந்த இந்த தொழில ஏன் இறங்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
ஃபர்ஸ்ட் அங்கிருந்து நான் நடிகனா வந்து நடிகன் இருந்து அங்க போகல. முதல்ல ஃபுல்லா பால் ஊற்றுவோம். எங்க அப்பா, எங்க அண்ணன், என் தம்பி, எங்க அண்ணன் தம்பி ஆறு பேரு. ஸோ எங்க ஃபேமிலி எல்லாருக்கும் ஒரு கடை போய் பால் ஊற்றுவோம். ரெண்டாயிரத்தி மூணுல முத முத ஒரு சின்ன டீ கடை ஆரம்பிச்சோம். அம்மா டீ கடை அப்படின்னு சொல்லி தம்பிகள் எல்லாம் ஆரம்பிச்சோம். டீ கடைன்றது நம்ம மேல இடிச்சுக்கிட்டே இருப்போம். அடுத்தடுத்த கடை அடுத்தடுத்த இருக்கு. சில நேரத்தை மறந்துட்டு நம்ம கடை நினைச்சு எதிரில் டீ வாங்கிட்டு வந்து குடிச்சு விடுவோம். சூப்பரா இருக்கும். ஒரு சின்ன விஷயத்த சார் டைம் என்ன சார், ஏன் பண்ணா வருதுன்னு சொன்னா போயா அப்படி சொல்றவங்க போயிட்டு ஹோட்டல் தூக்கி போனா நல்லா இருக்குமா?
ஒரு நீங்க ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிற ப்ராசஸ்,
உன்னோட உழைப்புக்கு உனக்கான சம்பளம் வாங்கிக்க, கண்டிப்பா ரொம்ப கம்மியா கொடுக்க மாட்டேன், ரொம்ப அதிகம். உனக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்க.
ஏன் நீங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சீங்க? அது லாபமா இல்ல நஷ்டமா?
ஒரே டேபிள மருந்து குடுக்கறவங்க உட்காந்து சாப்பிடுறாரு, மருந்து சாப்பிடுறவங்க அதே டேபிள் உட்காந்து சாப்பிடுறாங்க. பத்து பேர் வந்து இல்ல முடியாது உன்னால முடியாது அப்படின்னு சொல் சொல்றப்ப அந்த ரெண்டு பேரும் சொல்லியிருப்பேன் இல்லையா, இல்லடா உன்னால முடியும்டா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ரெண்டு பேர்த்த நான் ஏதோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நினைக்கிறேன்.
ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் பிலிம் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சு, நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க? நடிப்பின் அரக்கனுக்கு ஒரு கை பலசா கைத்தட்டால். இந்த செஷன் எப்படி நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர்கிட்ட இவர்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு ப்ரிப் ஒர்க் போயிருந்தேன். அதுல அடிச்ச அடிதான். Such a amazing person. But ஆனா நிறைய இன்னைக்கு கறக்க போறாங்க. சோ ஐயா வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உட்காருங்க. நீங்க ரெண்டு இண்டஸ்ட்ரியில வந்து ஆளுமையா இருக்கீங்க. ஒண்ணு பிலிம் இண்டஸ்ட்ரி, இன்னொன்னு வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி. ரெண்டுமே ஹைலி காம்படிட்டிவ். ஆனா முதல்ல நம்ம எடுத்தது வந்து இது ஆண்டர்பிரினர் ஃபோரம்ங்கிறதுனால உங்களுடைய ரெஸ்டாரண்ட் தொழிலை நம்ம வந்து பேசுவோம். நான் முழுசா தமிழ்ல தான் பேச போறேங்க. So please excuse me. நீங்க உங்க நடிப்பு நல்லா போயிட்டு இருக்கிறப்ப இந்த இந்த தொழில ஏன் இறங்கணும்னு உங்களுக்கு தோணுச்சு? ரெஸ்டாரண்ட் தொழில, ஹோட்டல் தொழில ஏன் ஆரம்பிக்கணும்னு நீங்க நினைச்சீங்க?
இங்க வந்திருக்க அத்தனை பேருக்கும் வணக்கம். ரொம்ப பெருமையா இருக்குது. எல்லாருமே எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்க தோணுச்சு. பட் பார்த்தாலே தெரியுது எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருப்பீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அதாவது எனக்கு இதை விட பெருமை எனக்கும் என் குடும்பத்துக்கும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்க இருக்க அவ்வளவு பெரிய ஆட்கள் இங்க எல்லாம் வந்திருக்காங்க. இன்னைக்கு பல்லாயிரம் கோடி மட்டும் முதலீடு செய்யற ஒரு பெரிய முதலாளிகள் இருக்கிற மேடை இது.
எல்லா துறையும் சார்ந்து ஒரு நாடே ஒரு ந- ஒரு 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 நாட்டுக்கு பக்கத்துல இருந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு துறை, எல்லா துறையும் சார்ந்து, தொழில் சார்ந்து, அரசியல் சார்ந்து பெரிய பெரிய ஆட்கள் எல்லாரும் இங்க வந்திருக்காங்க.
Garudan.
இது அவங்களுக்கான மேடை, உங்களுக்கான மேடை. இந்த மேடையில ஒரு சின்ன டீ கடை வச்சிருக்கிற ஒருத்தனை கூப்பிட்டு உங்களுக்கு இணையா நீங்களும் முதலாளி தான் வாங்க அப்படின்னு கூப்பிட்டதுல இதை விட எனக்கு பெருமை எனக்கு என்ன இருக்குன்னு தெரியல. எனக்கு இந்த மேடையில கூப்பிட்டு என்னை உட்கார வச்சு ரொம்ப சந்த அஹ் எப்படி சொல்றது, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நன்றி. அஹ் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய தொழில்நுட்ப துறை அமைச்சர் மாண்புமிகு வீட்டு பழனிவேல் பழனிவேல் தியாகராஜன் சார் வந்திருக்காங்க. சார் ரொம்ப நன்றி சார், ரொம்ப சந்தோஷம் சார். அப்ப சென்னை மேயர் பிரியா மேம் வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். சிவராஜ் சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். ஆல்ரெடி கோயம்புத்தூர் இதே மாதிரி ஒரு பெரிய உங்களுடைய இந்த நிகழ்ச்சியில முத முறை என்னை கூப்பிட்ட ஒரு அங்க உட்கார வச்சு எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். விஐபி விஸ்வநாதன் சார் ரொம்ப நன்றி சார். பெரியவங்க எல்லாரும் இங்க வந்திருக்காங்க. கணேஷ் ராதாகிருஷ்ணன் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். இங்க வந்து அத்தனை பேருக்கும் நன்றி சார். நீங்க கேட்டதுன்னா ஃபர்ஸ்ட் அங்கிருந்து நான் நடிகை நான் வந்து நடிகன் இருந்து அங்க போகல. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மதுரை மாவட்டத்துல ஒரு ராஜா, எப்பவுமே என் ஊர் பேர் சொல்லி ரொம்ப நான் பெருமைப்பட்டுக்கிறேன். அந்த ஊர்ல வந்து என் குடும்பம் எல்லாமே நாங்க பால் வியாபாரி. என் குடும்பம் எல்லாமே ஒரு அறுபது எழுபது மாடு இருக்கு எங்க வீட்டுல. நாங்க பால் ஊற்றுவோம். அப்ப மதுரைக்கு வந்து ஒரு ஒரு கடையிலும் ரெண்டு லிட்டர் மூணு litre Anna bus stand, Periyar bus stand, Madurai ஃபுல்லா பால் ஊற்றுவோம். எங்க அப்பா, எங்க அண்ணன், என் தம்பி, எங்க அண்ணன் தம்பி ஆறு பேரு. ஸோ எங்க ஃபேமிலி எல்லாருக்கும் ஒரு கடை போய் பால் ஊற்றுவோம். பால் ஊத்திட்டு காசு வாங்குறப்ப சில சில நேரம் உடனே காசு கொடுப்பாங்க, சில கடைகள் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. கடையில கூட்டமா இருக்கு. இப்போ கூட்டமா இருக்கப்ப டக்குன்னு நிறைய கஸ்டமர் இப்ப டக்குன்னு உள்ள வந்து தங்கிட்டு எங்க பால் கேன் ஓரமா வச்சுட்டு வந்து இந்த கிளாஸ்ல கழுவுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது ஹெல்ப் பண்ண வேண்டியது எங்க இல்லாட்டா அப்ப டக்குன்னு வேற ஆள்கிட்ட பால் கொடுத்து வாங்கிடுவாங்க. இதுக்காகவே நாங்க முதலாளி வேற தலைக்கு சொல்லிட்டு கிளாஸ்ல கழுவி கொடுப்போம். இப்போ செய்யக்கூடிய விஷயங்கள் தான். இப்படி நிறைய கடைகளை வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா எங்க அண்ணன் என்ன பண்ணுவாங்க, பால் ஊற்றி வச்சிருந்தா அந்த ஓனருக்கு நம்பிக்கை கூட இந்த கலாவை பார்த்துக்க கேசியராருன்னு சொல்லுவாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த தொழிலை கொஞ்சமா தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி மூணுல முத முத ஒரு சின்ன டீ கடை ஆரம்பிச்சோம். அம்மா டீ கடை அப்படின்னு சொல்லி தம்பிகள் எல்லாம் ஆரம்பிச்சோம். ஏன்டா எங்களுக்கு பல வருஷம் அனுபவம் இருக்குது. சரி, டீ கடை ஆரம்பிச்சோம். அந்த டீ கடை ஆரம்பிச்சோம் ரெண்டாயிரத்தி மூணுல ஒரு மூணு லிட்டர் ஃபர்ஸ்ட் ஓடிச்சு அந்த முறையில. ஆமா, அதுக்கப்புறம் அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு பத்து லிட்டர் பதினஞ்சு லிட்டர் போய் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கொஞ்சம் பெரிய கடை ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு அம்மன் அம்மன் டீ ஸ்டால் அப்படின்னு சொன்னா, ammanrestaurant அப்படின்னு சொன்னா எல்லாம் தெரியுற அளவுக்கு ஒரு பெரிய ஹோட்டல் அது ரெஸ்டாரண்ட் மாறுச்சு.
இது எல்லாமே எங்க குடும்பம் தான், எங்க அண்ணன் தம்பிங்க எல்லாமே எல்லாரோட உழைப்பு தான். அந்த வேலை தெரிஞ்சிச்சு, அதுக்குள்ளே நாங்க இருந்தோம். ஒரு தொழில் பண்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன தொழில் பண்ணணும் அப்படின்னு ஒண்ணு யோசிக்கணும். என்ன பண்ண போறோம், பண்ண போறதுக்கு முன்னாடி எந்த இடத்துல பண்ணா கரெக்டா இருக்கும், அது ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல மக்கள் எதை விரும்புறாங்கன்னு யோசிக்கணும். அப்படிலாம் யோசிக்கிறப்பதான் நாம இருக்கிற இந்த டீ கடை தொழில், இந்த பால் தொழிலே நம்ம பண்ணோம்னா ஃபர்ஸ்ட் நம்மளால சக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைச்சா, டீ கடையில சக்சஸ் பண்ண சாதாரண விஷயம் இல்லை. நீங்க ஒரு ஹோட்டல் கூட கொஞ்சம் அங்கங்க கொஞ்சம் கேப் விட்டு இருக்கு, டீ கடைன்றது நம்ம மேல இடிச்சுக்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்த கடை அடுத்தடுத்த இருக்கு. சில நேரத்தை மறந்துட்டு நம்ம கடை நினைச்சு எதிர்க்கல டீ வாங்கிட்டு வந்து குடிச்சு விடுவோம், சூப்பரா இருக்கும் சார். அது எதிர்த்த கடை உங்க கடை டீ இல்லைன்னு வாங்க சார், அப்படியா அந்த அளவுக்கு பக்கத்துல நெருக்கமா இருக்கு. அப்படி இருக்கப்ப அந்த தெருவில் ஒரு ஐம்பது கடை ஒரு நூறு கடைக்கு நடுவுல ஒரு கடையை போட்டு அம்மன் டீ கடை வாங்க எல்லாத்துக்கும் போகலாம் அப்படின்னு எல்லாரும் வாயில் பேச வைக்கிறோம்டா. அதுக்கான நம்ம உழைப்பு நான் நினைக்கிறேன். எங்க அண்ணன் கூட்டு முயற்சி நினைக்கிறேன். அதுதான் இன்னைக்கு உங்க விட்டு வந்து விட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். நீங்க
அதாவது இன்னைக்கு புது எனக்கு ஒரு லேர்னிங் உங்களுக்கெல்லாம் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் is entrepreneur food இண்டஸ்ட்ரியில, அப்புறம் நீங்க ஒரு நடிகரா உருவானீங்க. இப்ப நம்ம பேசிட்டு இருக்கும்போது ஒரு அழகான ஒரு அசஸ்மெண்ட் நீங்க கொடுத்தீங்க, profit margin in restaurant industry. இப்ப நாங்க ரெஸ்டாரண்ட் வைக்கல, இப்ப பொதுவா வீட்டுல வந்து செஞ்சோம்னா ஒரு தோசை என்ன பெட்ல தான் வருது. இதே ஒரு ரெஸ்டாரண்ட்ல போய் சாப்பிட்டா ஒரு தோசை அவ்வளவு எவ்வளோ லாபம் அப்படின்னு நாங்க எல்லாம் நினைச்சிருக்கோம். இல்ல கரெக்டுங்களா? நல்லா பணம் சம்பாதிக்கிறாங்கய்யா அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. உங்க பார்வையில ஒரு ரெஸ்டாரண்ட் இண்டஸ்ட்ரியில ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் எப்படி எப்படி அதை பாக்குறது அப்படின்னு உங்க பார்வையில சொல்லுங்க.
பொதுவா எல்லாருமே நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்கிறோம்னா ஒரு அமௌண்ட் போட்டிருப்போம். கடைசியா செலவு எல்லாம் போக கல்லாவில் எவ்வளவு இருக்குதோ ரைட்டு இன்னைக்கு இது லாபம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா என்னை பொறுத்தவரை எங்க அண்ணன் தம்பி பத்தி என்ன நினைச்சோம்னா, ஃபர்ஸ்ட் ஒரு தோசை ஒரு ஃபுட்டு காஸ்டிங் எப்படி பாக்குறோம் அப்படின்னா, ஒரு தோசைக்கு நம்ம ஆரம்பிக்கிறோம்னா அந்த தோசை அது அது ஆரம்பிச்சு அந்த தோசை ஆகி நம்ம கையில அந்த தட்டு வர்ற வரைக்கும் அந்த ஃபுட்டு காஸ்டிங் எவ்வளவு அப்படி பார்த்தோம்னா இப்ப மதுரையில ஒரு ஐம்பது ரூபா வரும் ஃபுட்டோட காஸ்டிங். அப்புறம் அந்த லேபர்ல ஒரு இருபத்தஞ்சு ரூபா வரும். அப்புறம் இபி மெயின்டெனன்ஸ் ரெண்டு இது எல்லாம் சேர்த்தப்ப ஒரு ஒரு தொண்ணூறு பர்சன்ட் அந்த டோட்டலா ஒரு பத்து பர்சன்ட் ஒரு எட்டு பர்சன்ட் லாபம் வந்து கிடைக்கும். இப்படிதான் ஒரு தட்டு கணக்கு இப்படிதான் நாங்க பார்ப்போம். இதே சென்னையில ஆரம்பிச்சீங்கன்னா நாற்பது பர்சன்ட் ஃபுட்டோட காஸ்டிங் வரும். பட் அதே லேபர்ஸ் ஒரு இருபது வரும். மற்றபடி அந்த மெயின்டெனன்ஸ் ரெண்டு இபி எல்லாம் சேர்த்தோம்னா ஒரு எண்பத்தஞ்சு வரும், ஒரு பாஞ்சு. ஏன்னா அது பன்னெண்டு பர்சன்ட் ஒரு ப- பன்னெண்டு பர்சன்ட் லாபம் கிடைக்கும். காரணம் அங்க கொஞ்சம் கூட்டம் அதிகமாகும். அப்படித்தான் அங்க பார்ப்போம். இது இப்ப நீங்க அமெரிக்காவில் எடுத்துக்கோங்க, எனக்கு வந்து ஃபுட்டோட காஸ்டிங் ஒரு நான் ஒரு இருபது டாலர் வச்சுக்கோங்க, ஒரு இருபது டாலர் வரும். ஆஹ் மற்றபடி மெயின்டெனன்ஸு லேபர்ஸு இதெல்லாம் மொத்தம் அதிகமாகும். எனக்கு தெரிஞ்சு பார்த்தேன் கணக்கு வந்து எனக்கு எல்லாம் சேர்த்தா ஒரு நாற்பது, ஒரு ஒரு அறுபது அந்த ரேஞ்சு வரும். அறுபது எழுபது, ஒரு முப்பது சதவீதம் எனக்கு லாபம் கிடைக்கும்னு நினைக்கிறேன் அமெரிக்கால பத்து முறை. ஸோ இப்படித்தான் நாங்க பாக்குறோம்.
அதாவதுங்க, ஒரு ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனி நீங்க நடத்திருந்தீங்கன்னா அவர் சொன்ன அனாலிசிஸ்க்கு வந்து ஒரு பெரிய ஒரு தீசிஸ் போட்டு, how to run the cost analysis போட்டு அவர் இன்னும் டீட்டெயிலா அவர் வந்து சொன்னாருன்னா பேசும்போது நீங்க முன்னாடி வந்து அந்த லொகேஷன்ங்கிறத வந்து நீங்க அப்படியே சாதாரணமா கடந்து போயிட்டீங்க. ஆனா ரெஸ்டாரண்ட்ல வந்து மூணே தாரம், லொகேஷன் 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 அப்படின்னு சொன்னாங்க. இப்ப நீங்க வந்து உங்க லொகேஷன்ல வந்து எப்படி ஒரு லொகேஷன் நீங்க தேர்ந்தெடுத்துக்கீங்க? அது ஏதாவது ஒரு ப்ராசஸ் இருக்கு?
இல்ல, அதே சொல்ல, இப்ப நம்ம நம்ம ஒரு business பண்றோம்னா வந்து எந்த ஏரியால ஒண்ணு பண்ண, இப்ப எந்த ஏரியால எதை வச்சா உங்களுக்கு கவர் ஆகும் அப்படின்னு ஒண்ணு தெரியும். நாங்க அப்படி எதை விரும்பக்கூடிய ஏரியான்னு பாக்குறோம். என்னது சார் மக்கள் எனக்கு தெரியாது. இப்போ உணவகம் ஒரு டீ காஃபி வடையா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயம் எது அதிகமா எங்க விரும்பக்கூடிய இடம், ஓகே அந்த இடத்த பாக்குறோம். ஸோ அந்த இடத்த பாக்குறப்ப எடுத்தோடனே ஒரு முதலீடு பண்றப்ப நிறைய அமௌண்ட்டை போட்டுறக்கூடாது. ஒரு நம்மளால முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ஒரு அமௌண்ட்டை போடணும். அதுல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சக்சஸ் ஆக பார்க்கணும். நம்ம என்ன நினைக்க, ஒரு தொழில் பண்ண அப்படின்னு நினைச்சோம் இல்லையா, ஒருத்தவங்க பாக்குறோம், இந்த இந்த ஹோட்டல் இவ்வளவு பெரிய ஹோட்டலா இருக்கு, இந்த ரெஸ்டாரண்ட் இவ்வளவு பெரிய வளர்ச்சியா இருக்கு, இவ்வளவு கூட்டம் வருது, நம்மளும் ஒரு business ஆரம்பிப்பாட்டுன்னு ஆரம்பிச்சிரு சில பேர். அது கிடையாது. நம்ம இந்த ஜெயிச்சவனை பார்த்தோம் நமக்கு உடனே ஒரு ஆர்வம் வரும், இதே மாதிரி நம்மளும் வச்சிருவோம் அப்படின்றா. அவன் ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி எங்க ஆரம்பிச்சு எங்க வந்து நிக்கிறேன் அவன், அப்ப எவ்வளவு இருக்குது இந்த டிராவலிங் இருக்கு, எதுல எல்லாம் அவன் சக்சஸ் ஆகி எதுல எல்லாம் தோல்வி அடைஞ்சு வந்திருக்கான். பொதுவா எந்த ஒரு business பண்ணாலும் உடனே லாபம் கண்டிப்பா நம்ம எதிர்பார்க்க முடியாதுங்க. அது இந்த உணவகத்தை பொறுத்தளவு ஆறு மாசம் நல்லா இருக்கும், மூணு மாசம் நல்லா இருக்கும். இதுதான் உண்மை. நம்ம எல்லாத்தையுமே யோசிச்சு ஒரு கம்மியான முதலீடு இங்க வந்து ஆ ஒரு நாலு பேர்ட்டு கேட்டா நாலு பேர் ஆளுக்கு ஒரு ஐடியா சொல்லுவாங்க, ஆளுக்கு ஒரு புரிதல் இருக்கும். என்ன பொறுத்தவரை எல்லாம் கேட்டு நமக்கு எது சரி அப்படின்னு ஒண்ணு இருக்குது. நம்ம எந்த தொழில் பண்ணா நல்லா இருக்கணும்னு ஒண்ணு இருக்குது. ஒரு சின்ன விஷயத்த சார் டைம் என்ன சார், ஏன் பண்ணா வந்து என்ன போயா அப்படி சொல்றவங்க போயிட்டு ஹோட்டல் தொழில் பண்ணா நல்லா இருக்குமா? வாய்ப்பே இருக்காது. ஸோ என்னோட அணுகுமுறைக்கு என்னோட பொறுமைக்கு நான் எது பண்ணா நல்லா இருக்கும்னு தோணும்.
கண்டிப்பா வாய்ப்பு.
ஸோ அப்படித்தான் எங்களுக்கு இந்த ஹோட்டல் தொழில் வச்சா சரியா இருக்கும் அப்படின்னு நாங்க நம்பணும். இப்படித்தான் நாங்க நான் நாங்க தான் முதல்ல கொண்டு போய் இப்படித்தான் ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா சக்சஸ் ஆகி அப்படித்தான் நம்ம பெருசுப்படுத்தணும் வழியே எடுத்தோடனே நம்ம பெருசா போயிட்டு மாட்டிக்க கூடாது.
அதாவது நம்ம ப்ராடக்ட் கம்பெனில பாத்தீங்கன்னா மினிமம் வயபிள் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமா பணம் போடாம you testing அதை அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் அழகா வந்து நிறைய முதலீடு பண்ணாம கொஞ்சமா முதலீடு போடுங்க, அதுல வர லாபத்தை வச்சு எடுத்துட்டு போங்க அப்படின்னு அவர் அருமையா சொன்னார்.
இது கண்டிப்பா லேபர் ரொம்ப முக்கியம்.
ஆமா
லேபர் சந்தோஷப்பட்டோம்.
ஆமா. நான் இன்னொன்னு நான் உங்களை பத்தி நான் உங்க ஹோட்டல்ல வந்து நம்ம கீர்த்தி வந்து இந்த கேள்வி உங்கள்ட்ட கேட்கணும்னு சொன்னீங்க. உங்க ஹோட்டல்ல அவர் வந்து சாப்பிட்டிருக்காரு, அருமையான அனுபவம். அப்படியே கண்ணு கண்ணா வந்து அவரை கவனிச்சு அனுப்பிச்சாங்க. அவர் வந்து சா- சாதாரணமா உள்ள போயிட்டு சாதாரணமா வந்தவரோட அனுபவம். இப்ப வர்ற கஸ்டமரை வந்து உங்களுடைய உங்ககிட்ட வேலை செய்யறவங்க வந்து அவ்வளவு அன்பா கவனிச்சுக்கிறாங்க. அது ஒரு ரகசியம் என்ன?
அது ஒரு ரகசியம் என்ன? எப்படி வந்து உங்க மக்கள் வர்றவங்களை நல்லா கவனிச்சுக்கிறாங்க உங்க உங்க ரெஸ்டாரண்ட்?
நாங்க குடும்பமா பாக்குறோம். அப்படிதான் ஃபர்ஸ்ட் எங்க ஒர்க்கர்ஸ் எங்க எல்லாத்தையுமே என் அண்ணன் தம்பி நாங்க சொல்ற ஒண்ணே ஒண்ணு தான், தயவு செய்து நீ உன்னோட உழைப்புக்கு உனக்கான சம்பளம் வாங்கிக்க, கண்டிப்பா க- ரொம்ப கம்மியா கொடுக்க மாட்டோம், ரொம்ப அதிகம் உனக்கு என்ன தேவையோ அதை வாங்கிக்க. ஆனா வர்றவங்களை வந்து உன் குடும்பத்தார் மாதிரி நீ கவனி. நீ வேண்டாம் விருப்பமா தயவு செய்து மட்டும் கவனிச்சிடாத. உனக்கு லீவ் வந்து உடனே எடுத்துக்க. உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்து சொல்லிடு, அதுக்கு நான் வேற ஆள் ரெடி பண்ணிக்கிறேன். நீ எல்லாத்தையும் மண்டையில ஏற்றிக்கிட்டு நீ வந்து business பண்றத நீ காட்டாத. சந்தோஷம் எல்லாத்தையும் முதல் நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் என்ன சார்? அன்பு தான் சார். அப்புறம் தான் சார் டேஸ்ட்.
அருமை. எத்தனை பேர் ஹெச்ஆர்ல இங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியலங்க. இது வந்து சாதாரணமா இருக்கலாம், but this is what Fortune five hundred companies இதை டைசெக்ட் பண்ணி அதை பெரிய பெரிய நிறுவனங்கள்ல இம்ப்ளிமெண்ட் பண்ற பாலிசியை நீங்க சாதாரணமா சொல்லிட்டீங்க. அதாவது அஹ், அது அவங்க எப்போதும் சொல்லுவாங்க, கஸ்டமர் ஒரு கண்ணா இருந்தாலும் எம்ப்ளாயிஸ் ஒரு கண், ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியம் அப்படிங்கறத வந்து நீங்க அருமையா சொன்னீங்க. இப்ப ஒரு ஃபுட்டு நீங்க பிரான்ச் ஆரம்பிச்சு, ஆனா ரீசெண்டா வந்து ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ள போய் ஒரு பிரான்ச் நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. அதோட உங்க பார்வை என்ன? ஏன் நீங்க வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்பிச்சீங்க? அது லாபமா இல்ல நஷ்டமா என்ன? அது அதுல ஃபர்ஸ்ட் வந்து ஆஹ், ஒரு பிராண்டா நீங்க உருவாக்கிட்டு இருக்கீங்க. அந்த இடத்துக்கு போறது எந்த ஸ்ட்ராட்டஜில நீங்க முடிவு பண்ணீங்க? உங்களோட பார்வை.
இந்த எங்களோட பார்வை அஹ், அம்மன்றது இன்னைக்கு மதுரை உலகம் போல தெரியுற அளவுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ மதுரை பொறுத்தவரை அம்மன் எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா சிஹெச் ஹாஸ்பிட்டல் போகணும். எங்க அம்மாவுங்க எங்களோட சொந்த பெரியம்மா ஹாஸ்பிட்டல் இருக்கப்ப அடிக்கடி போயிட்டு வர்றப்ப அங்க இருக்கிறதெல்லாம் சொ- எல்லாமே வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. குவாலிட்டிலும் சரி தரமும் சரி எல்லாமே கொஞ்சம் கம்மியா. அது காரணம் விலை கம்மியா தான், விலை அதிகமா அங்க விற்க முடியாது. ரொம்ப த- த- தரமாகவும் கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ அவங்க அதனால வந்து அது ரொம்ப எல்லாமே பார்க்க ரொம்ப கம்மியா இருந்துச்சு. அப்ப எங்க அம்மா வந்து அஹ் வந்து ஹாஸ்பிட்டல் ஒண்ணு வைங்கடா, சாப்பிட்றதுக்கு வாய்க்கு வழங்கல, அவங்க போய் எங்கேயும் கேட்க முடியாது, ஒரு சுடுதண்ணி கேட்க முடியாது, வெளியில போய் இது பண்ண முடியாது. அப்படி பண்ணா வெளியில போயிட்டு பத்து கடை தள்ளி கே- ஒரு சுடுதண்ணி கொடுன்னு கேட்பாங்க. அதுக்கு நல்ல மூணுல அந்த மாஸ்டர் தான் சுடுதண்ணி ஊற்றி கொடுப்பான், இல்லாட்ட போமா அடுத்த கடைக்கு போக மாட்டான். உள்ள அப்படி எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதுக்குள்ள நம்ம ஹோட்டல் ஒரு ரெஸ்டாரண்ட் ஒன்று வச்சா எங்க அம்மா சொன்னாங்க. நடந்தவங்களாம் யோசிச்சோம், நல்லா இருக்குன்ட்டு. இன்னும் அதுக்கப்புறம் இன்னைக்கு மரியாதைக்குரிய அமைச்சர் அவர்கள் இருக்காங்க. அமைச்சர்கள்ட்ட வந்து இதை கேட்டோம். நாங்களுமே இதை யோசிச்சுக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு என் தம்பி லட்சுமணனை கூப்பிட்டு மதுரை சிஹெச்ல உங்களுடைய கேண்டீன் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, எல்லாருமே சொல்றாங்கன்னு சொல்லிட்டு எங்க ஹோட்டல்ல இருந்து சாப்பாடை வர வச்சு அவர் சாப்பிட்டுட்டு அவங்க ஃபேமிலி எல்லாம் சாப்பிட்டு நல்லா இருக்கு, நீங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல வைங்க, இது ஒரு பெருசு ரொம்ப நல்லா இருக்குது வியாபாரம் நோக்கம் எதுவுமே வேண்டாம், இந்த மக்களுக்கு சேர்ந்தா இருக்கட்டும், நல்ல விஷயமா இருக்கு நீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க அதை கேட்டா எந்த இதுவும் இல்லாம உடனே எங்களுக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க அமைச்சர் அவர்கள் வந்து. அன்னைக்கு அதை உள்ள வச்சிருக்கோம். உண்மைக்கே அப்ப கூட சொல்ல சொன்னாங்க, பேரை வேண்டாம் மாத்திரீங்களா நாங்க. ஏன்டா எந்த ஒரு பிராண்ட் இருக்கும் ஒரு ரயில்வே ஸ்டேஷன் ஏர்போர்ட்ல இருப்பாங்க, ஒரு சிஹெச் ஹாஸ்பிட்டல் போய் யோசிப்பாங்க. அப்ப கூட பேரை மாத்தி வைக்கலாமான்றது. இல்ல இல்ல, இந்த அம்மன் பேரே தான் உள்ள இருக்கணும் அப்படின்னு என் தம்பி சொல்லிட்டேன். ஒரே சென்டர் கிச்சன் அன்னைக்கு பத்து பிரான்ச் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரே இடத்துல சமைக்கலாம். அங்க இருந்து தான் நேரம் இந்த சிஹெச்சுக்கும் வருது. இங்க வந்து மொத்தம் ஒரு நூறு ரூபா பொருள்னா இங்க வந்து முப்பது ரூபா தான். அப்பெல்லாம் கம்மி தான். ஏன்டா கவர்மெண்ட் மக்கள் எல்லாம் வராங்க, அவங்க நிறைய வாங்குவாங்க. ஸோ ரொம்ப கம்மியான விலையில தரமான குவாலிட்டியில எல்லாமே கொடுக்குறோம். இது நான் இல்ல, இன்னைக்கு எல்லா மக்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஒரு சுடுதண்ணி தனியா ரெடி பண்ணி வச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் எப்ப வேணா யார் வேணாலும் வந்து ஒரு சுடுதண்ணி குடிச்சிட்டு போகலாம். அதுக்கு ஒரு ஆளை போட்டு ஒரு டேங்கை போட்டு எப்பயுமே இதை வச்சிருக்கோம். மெயினா சுத்தமா வச்சிருக்கோம். பொதுவாகவே அந்த உள்ள இருக்கிற இடத்த வந்து பேசுறவங்க வந்து உட்காந்து சாப்பிடுவாங்க, பார்க்க போறவங்க வந்து சாப்பிடுவாங்க, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். டாக்டர்ஸ் நர்ஸ் அந்த இடத்துல யோசிப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஒரே டேபிள்ல மருந்து குடுக்கறவங்க உட்காந்து சாப்பிடுறாரு, மருந்து சாப்பிடுறவங்க அதே டேபிள்ல உட்காந்து சாப்பிடுறாங்க. எல்லாருமே அந்த டேபிள்ல உட்காந்து சாப்பிடுறாங்க. டாக்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, நர்சஸ் எல்லாருமே. இன்னைக்கு மக்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைக்குது. நான் மறுபடியும் சொல்றேன், சார் அவங்க அந்த வாய்ப்பு கொடுக்கலனால் கண்டிப்பாக இன்னைக்கு அதை போல மக்களுக்கு பெரும் போல இன்னைக்கு இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றிங்க சார். உங்களோட நல்ல எண்ணத்துக்கு இன்னைக்கு நல்லா இருக்குங்க சார். இது ஒரு பத்து பிரான்ச்ல அது ஒரு பிரான்ச் கட்டுமே, நாங்க அது எந்த பெரிய நோக்கம் அது எதுவுமே இல்லை. அந்த ஒரு பத்து பிரான்ச் ஒரு பிரான்ச் அது மக்களுக்கான அவங்க இருக்கிறாங்க. இந்த பத்து பிரான்ச் அவங்களுக்கான ஒரு பிரான்ச் கட்டுமே.
அதாவது பிடிஆர் சார் இங்க இருந்து இவரு நீங்க சொல்றது வந்து ரொம்ப சந்தோஷம். We are blessed. இதுல வந்து we always talk about ப்ராடக்ட்ல, ப்ராடக்ட் டிசைன்ல, ப்ராடக்ட் டெவலப்மெண்ட்ல வந்து you have to be obsessed with problem. அப்பதான் சொல்யூஷன் கொடுக்க முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் வந்து அந்த மக்களோட தேவை அந்த அளவுக்கு அப்சஸ்டா இருக்காரு. பிளஸ் அம்மாட்ட சொன்னதுக்கு அப்புறம் நீங்க பண்ணது வந்து ரொம்ப மகிழ்ச்சி நெகிழ்ச்சியான ஒரு விஷயம். அஹ் அதே மாதிரி அம்மா அந்த கருணை பார்வை தான் வந்து இதோட முக்கியமான காரணம்னு நினைக்கிறேன். அம்மாவுக்கு இந்த தருணம் நன்றி சொல்லிக்கிறோம் அந்த ஸ்டெப் எடுத்ததுக்கு.
ரொம்ப நன்றிங்க சார்.
ஆஹ் இப்ப வந்து ரெக்ரூட்மெண்ட், ஒரு நீங்க ஒரு வேலைக்கு ஆள் எடுக்கிற ப்ராசஸ், ஏன்னா நீங்க வந்து நீங்க சொல்றபடி செய்யற மாதிரி ஆள் வேணும். நீங்க ஒரு பாலிசி வச்சிருக்கீங்க, அப்ப நீ வர்றவங்களை வந்து ஃபேமிலி மாதிரி அஹ், எந்த மாதிரி நீங்க யோசிச்சு அந்த ஆளுங்களை எடுப்பீங்க? ஏன்னா அவங்க படிப்பறிவு இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். அது எப்படி அணுகுறீங்க?
இல்ல, ஃபர்ஸ்ட் வந்து நாங்க இப்போ ஒவ்வொரு பிரான்ச் எடுத்தோடனே டக்கு இன்னைக்கு ஒன்பது பிரான்ச் பத்து பிரான்ச் இருக்குன்னா உடனே எல்லாம் டக்குன்னு வந்துடாது. நாங்க ஒரு புது- புதுசா இங்க ஒரு ஒரு பிரான்ச் ஆரம்பிக்கிறோம்னா ஆறாம் தேதி ஹோட்டல் ஓப்பன் பண்ணி ஆறாம் தேதி வச்சிட மாட்டோம். நாங்க ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடியே, ஒரு மாசத்துக்கு முன்னாடியே அந்த நெட்ல இருந்து இது மூலமா நியூஸ் கொடுத்து வர வைக்கிறோம். ஆல்ரெடி படிச்சவங்க இருக்காங்க, படிக்காதவங்க இருக்காங்க. இந்த அனுபவம் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால அவங்க எல்லாத்தையும் நான் கூப்பிட்டு அவங்க அவங்க பேச்சு அவங்க எந்த எடுக்க தெரிஞ்சிடும் யாராவது தெரிஞ்சு. ஸோ அவங்கள கூப்பிட்டு அவங்கள ஃபில்டர் பண்ணி நம்ம முக்கியமானவங்களை கூப்பிட்டு நாங்க சமைக்க சொல்றோம். சமைக்க சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாசமா நாங்க எல்லாம் கொடுத்துட்டே இருப்போம். தெரிஞ்சவங்களை கூப்பிட்டு எல்லாத்துக்கும் நாங்க ஃப்ரீயாவே கொடுப்போம். ஒரு மாசம் நாற்பது நாள் மினிமம் நாற்பது நாள்ல நல்லா வந்துருச்சு சூப்பரா இருக்கு அப்படின்னு அப்பதான் நாங்க அங்க போய் டேட்டா ஃபிக்ஸ் பண்ணுவோம். பத்தாயிரம் பதினெட்டாம் தேதி இந்த ஹோட்டல் ஓப்பனிங் பத்தாவது பிரான்ச் அப்படின்னு இப்போ வரைக்கும் அதான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கூட மதுரை விருதுநகர்ல ஒரு பிரான்ச் ஓப்பன் பண்றோம். ஒரு பன்னெண்டு பதிமூணுல ஓப்பன் பண்ண போறோம். அது ஆல்ரெடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரெடி பண்ணிட்டே இருக்காங்க. கூப்பிட்டு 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 முடிஞ்சிருச்சுங்க சார். ரொம்ப நேரம் போயிடுச்சா? அதனால ஆக்சுவலி இப்போ சார் நீங்க சொன்னாலும் சொல்ல மாட்டீங்க.
இல்ல இல்ல அவங்க அதை சொல்லல.
நம்ம நீட்டா முடிச்சுக்கிறது நல்லது.
இல்ல இல்ல பிடிஆர் சார் உங்களுக்கு ஒரு கேள்வி வச்சிருக்காங்க, அதை சொன்னாங்க. அவ்வளவு.
சார் கேள்வி கேட்கல எல்லாரும் பயப்படுவாங்க. அது கேள்வி அந்த மாதிரி பவரா இருக்கும். ஆனா சார் அந்த கேள்விக்கு நான் ஒருத்தா இருக்கான்னு தெரியாது சார்.
இந்த கேள்வியில நான் ஒரு ரெண்டு விளக்கம் சொல்ல விரும்பினேன். ஜிஹெச்ல வந்து சர்வீஸ் இம்ப்ரூவ் பண்ணுன்றது அந்த தொகு தொகுதிக்கும் அந்த ஏரியாவுக்கும் அமைச்சர்ன்றதுனால அந்த முயற்சி நான் எடுத்த போது ஏற்கனவே அரசாங்கத்துல அவங்களுக்கு தெரியும், டெண்டர்லாம் நிறைய நிறைய முறைகேடு நடக்கும். பல முறை முயற்சி எடுத்து அது சரி வரல. அதனால அது ரொம்ப ஒத்த காலில் நின்று அன்னைக்கு நிதியமைச்சராக இருந்த அனைத்து அதிகாரத்தையும் பயன்படுத்தி அதை உடைச்சு, meaning to follow the law, I had to use that much authority. I didn't ask for any special treatment. முடிஞ்ச டெண்டரை முடிச்சு அதுக்கப்புறம் அஹ், பேர் நல்லா இருக்கணுன்றதுக்காக அவங்கள்ட்ட ரெக்வெஸ்ட் பண்ணி இதை வந்து குறைஞ்ச விலையில சிறந்த உணவை அங்க வரவங்களுக்கெல்லாம் கொடுத்து உங்களுக்கும் புண்ணியம் சேர்த்தணும், எங்களுக்கும் பேரை காப்பாற்றணும்னு கேட்டதுனால அவர் பண்ணாரே தவிர வேற எந்த காரணத்துக்கும் அவர் பண்ணல. அது செஞ்சது வந்து அஹ், உண்மையிலேயே ஊர்ல மிக நல்ல பெயர் கெ- கிடைச்சது. Of course, the people who lost the tender tried to make political capital out of it. They made it look as if it was corruption, this, that. But when you're selling something for less than half the price of the previous fellow, clearly there cannot be any corruption involved. So அது வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணோம். இன்னொரு என்டார்ஸ்மெண்ட் நான் சொல்லணும்னா, என்னை என்னை பார்க்க வந்து கிட்டத்தட்ட எல்லா கான்சல் ஜெனரல்ஸ், அம்பாசிடர்ஸ் டெல்லியில இருந்து வருவாங்க கோயிலுக்கு போறதுக்கு. அதனால ஒரு மாசத்துக்கு ஒரு எட்டு பத்து பேராவது வெளிநாட்டுல இருந்து வருவாங்க என்னை பார்க்க. பெரிய கூட்டமா இருந்தா வீட்டுல அவசரமா சமைக்கிறது கஷ்டம். எல்லா கேட்டரிங்கும் நாங்க அம்மன்ல தான் என் வீட்டுக்கு கொண்டு பண்றோம்ன்றது.
நன்றிங்க. இதை விட உங்களுக்கு ஒரு ஒரு காம்ப்ளிமெண்ட் எப்படி ஒருத்தர் பாராட்டு கிடைக்கும்னு எங்களுக்கு தெரியல. சோ உங்களுடைய பணி தொடரட்டும். இப்ப அடுத்தது நம்ம எல்லாம் சாப்பிட்ட ஒரு டெசர்ட் மட்டும் உங்களுடைய உங்களுடைய பரிமாற்றம், அதாவது ஒரு பிலிம் இண்டஸ்ட்ரியில வாய்ப்பு கிடைக்கிறதே கஷ்டம். வாய்ப்பு கிடைச்சி நீங்க அதை அப்படியே வளர்ந்து இன்னைக்கு வந்து ஒரு கதாநாயகனாக நீங்க உருவாக்கிருக்கீங்க. அதுல இருந்து நீங்க கத்துக்கிட்ட பாடம் எங்களுக்காக, நீங்க அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டீங்க? ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இன்னைக்கு இருக்கிற வரைக்கும் பிலிம் இண்டஸ்ட்ரி உங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சு, நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க?
நான் தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டுல சினிமாவுக்கு வந்தேன். லைஃப்ல ட்ரீம்ல சக்சஸ் ஆனவங்க எல்லாருமே அவ்வளோ ஈஸியா எல்லாத்தையும் உடனே பெருசா சாதிச்சிட முடியாது. நான் வந்து பல இன்டர்வியூ நிறையா சொல்லியிருக்கேன். பல கஷ்டங்களை அனுபவிச்சேன். எல்லாருக்கும் எப்படி சொல்ல, அது இன்னைக்கு ஊரை விட்டு ஓடிடலாம், போயிடலாம், அன்னைக்கு தப்பிச்சிடலாம், அன்னைக்கு முடியல, அன்னைக்கு பசி பட்டினின்ட்டு பல வேதனைகளை நான் சந்திச்சேன். பட் ஒரு நாள் அந்த அந்த ஒரு நாள் எனக்கான நாளா இருக்காதா அப்படின்னு எல்லாத்துக்கும் நான் தாங்கிட்டு தான் இருந்தேன். பஸ்ஸுக்கு இன்னைக்கு காசு கொடுத்தா ஓடலாம்னு நினைப்பேன். ஆனா அந்த பஸ்ஸு காசு கிடைக்காம பல நாள் தங்கிட்டு இருந்தேன். பத்து பேர் வந்து இல்ல முடியாது, உன்னால முடியாது அப்படின்னு சொல் சொல்றப்ப அந்த ரெண்டு பேரும் சொல்லியிருப்பேன் இல்லையா, இல்லடா உன்னால முடியும்டா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த ரெண்டு பேர்த்த நான் ஏதோ கொஞ்சம் ஃபாலோ பண்ணி நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து இன்னைக்கு இந்த இடத்துக்கு என்னை கூட்டி வந்துருச்சு. அஹ் இறைவனோட அருளும் இயற்கையோட ஆசீர்வாதம், சுற்றி இருக்க நண்பர்களோட ஆசீர்வாதம் தான் இந்த நினைக்கிறேன். பட் என்னோட ஆசீர்வாதம் கிடைக்கும், அதை நான் பயன்படுத்திக்கிட்டே நினைக்கிறேன். எந்த அளவுக்கு பயன்படுத்தின்னு தெரியல. பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு கொண்டாந்து எனக்கு இருக்கு. இன்னும் மேலும் மேலும் நான் உழைக்க ரெடியா இருக்கேன். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அஹ் கதாநாயகன்ல கதைநாயகன், எப்பவுமே கதைநாயகன் எனக்கு ஆசைப்படுறேன். அது ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது உங்களுடைய அந்த ஜேர்னி ரொம்ப சக்சஸ் ஆகிறதுக்கு எங்க எல்லா சார்பும் நான் வாழ்த்து சொல்லிக்கிறோம். டைம் ஆயிடுச்சுன்னு சிக்னல் கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்க நம்ம மக்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிட்டீங்கன்னா நம்ம இந்த செஷன் முடிச்சிடலாம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஃபர்ஸ்ட்லேயே சொன்னது அது அஹ் ரொம்ப பெருமையா இருக்கு. முப்பத்தி ஏழாம் ஆண்டு ஃபெட்னாவுடைய அந்த தமிழ் சங்க பேரவைக்கு நான் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பா ஆஹ் இந்த முக்கியமான படத்துல ஏதாவது ஒரு ஒரு நானூறு தொண்ணூறு பேரை பாதியில ஏதாவது முதலீடு பண்ணணும்னு ஆசைப்படுறேன். இந்த நேரத்துல இங்க இருந்து கண்டிப்பா அஹ் உங்களுடைய அனுமதியோட உங்க- உங்களுக்கு பிடித்த உங்களுக்கு பிடி- பிடித்த விதமா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலான்னு இருக்கேன். இதே வேற ஒண்ணும் இல்லை. ஸோ அதனால அது பார்ப்பேன் ஆசீர்வாதம்.
நீங்க என்னன்னு மட்டும் சொல்லுங்க, இங்க எல்லா படையே இருக்குது, உங்களுக்கு எல்லாம் சிறப்பா பண்ணி.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
ஒரு round of applause for.
நல்ல வாங்கினதுக்கு ரொம்ப நன்றி.
So Soori அவருடைய படங்கள் மேலும் மேலும் வரப்போற மூவிஸ் எல்லாமே வெற்றி பெறறதுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஆல்சோ இந்த ஃபுட் பிரணர் இண்டஸ்ட்ரியில ஒரு ஃபுட் பிரணரா வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ அதுக்கும் ஒரு big big round of applause கொடுத்துடலாம். And now it's time to honour actor and foodpreneur Soori and our entrepreneur Arun Kumar.
We have Deva Anbu to honor Soori. We'd like to have Karthikeyan to honor Arun Kumar.